மதுரைக்குள்ள இப்படி ஒரு தரமான ஸ்பாட்டில் வெஜ் லவர்ஸ்க்காகவே வெஜ் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டூடிஸ். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம சென்ட் மேரி சர்ச்லேருந்து லெஃப்ட் சைடு போனால் குயவர்பாளையம் ரோடு இருக்கும். சிமெண்ட் ரோடோட எண்டிங் கார்னரில் ஜேபி மெஸ்க்கு ஆப்போசிட்டில் அந்த கடை இருக்குது. இதுக்கு நேம் சோயா கடை. இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக இருக்குது. இந்த ஏரியாவில் இதோட பெஸ்ட் ஸ்நாக்ஸ் ஸ்பாட்னே சொல்லலாம். ஏன்னா ஈவினிங் ஆனால் எல்லாம் சின்ன பசங்களை ஆரம்பிச்சு பெரிய ஆள் வரை எல்லாருமே இங்கே வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க. ஏன்னா அதோட ப்ரைஸ் தான் காரணம். ஏன்னா இங்கே இருபது ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ், அதிகபட்ச ப்ரைஸ் வெறும் ஐம்பது ரூபா தான். இங்கே இந்த மீல் மேக்கரில் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதில் கிரேவி வறுவல்னு நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இன்னொரு நேம் இருக்குது, சோயா சிக்ஸ்டி ஃபைவ்னு. இந்த ஐட்டத்தை சௌராஷ்டிரா தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க.
அண்ணா, நம்ம கடையில் என்னென்ன இருக்குது? என்னென்ன ஸ்பெஷல் நம்ம கடையில்?
நான் Meal maker பிரியாணிக்கு போகிற மில் மேக்கரில் வறுவல் இருக்குது.
ஓகே,
மில் மேக்கர் வறுவல், meal maker gravy, மில் மேக்கரில் மிளகு வறுவல் போட்டிருக்கு.
சரி. ம்.
மிளகு வறுவல் வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி அப்படியே அந்த ருசியில் இருக்கும்.
ஓ சரி.
எனக்கு ரொம்ப கஸ்டமர் ரொம்ப தாராளமாக இருக்காங்க. பழைய குயவர் பாளையம் இப்போ ட்ரையில் தான் கொடுக்குறோம்.
மிளகு வறுவல் வந்து ட்ரை தான் நீங்கள் போடுறது? ஆ சரி, ஓகே.
கிரேவி தனியாக இருக்குது. அது சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் சாப்பாட்டுக்கே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
சரி. இடியாப்பம். ஓ சரி.
அதே நேரத்தில் பழைய குயவர் பாளையத்தில் யாரும் பார்த்துட்டீங்க.
ஓ சரி.
எனக்குன்னு கஸ்டமர் கிட்டத்தட்ட நிறைய பல ஆயிரக்கணக்கான கஸ்டமர்.
நம்ம கடை இங்கே.
ஆமாம், பல ஆயிரக்கணக்கான கஸ்டமர் இருக்காங்க.
ஓ சரி சரி.
நல்லா ஓடிட்டு இருக்கு. எனக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க மக்கள்.
ஓ ஓ சரி.
நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் போட சொன்னோம். அண்ணன் நல்லா எண்ணெய் சட்டியில் போட்டு அதை ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கு மேலே வெங்காயம் லெமன்லாம் வச்சு கொடுத்தாப்புல. டேஸ்டிங் வித் அந்த மீல் மேக்கர் ஃப்ரை டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அதோட மசாலா அல்டிமேட்னே சொல்லலாம். அது கூட அந்த லெமனை பிழிஞ்சு விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்ம தம்சமாக இருந்துச்சு. ஸோ வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு Meal maker மிளகு வறுவல் ஒன்று சொல்லியிருந்தோம். அதை ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கு மேலே ஆனியன்லாம் போட்டு கொடுத்தாங்க. டேஸ்டிங் வித் அந்த மீல் மேக்கர் பெப்பர் வறுவல் டேஸ்ட் செம்ம தம்சமாக இருந்துச்சு. அண்ணன் ஏதோ மசாலா போட்டாப்ல. சரி எப்படி வரும்னு பார்த்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட் செம்ம தம்சமாக இருந்துச்சு. நீங்கள் எப்படி இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து வச்சிருக்கோம். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டூடிஸ். சரி ஓகே, டாடா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.